உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே,
My beloved children,
உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
I'm very happy to see you.
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
Are you happy?
தினந்தோறும் உங்களை பார்ப்பது எவ்வளவு பெரிய கிருபை.
I'm very happy to see you in every day.
பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற நேரம்.
The Jesus is going to talk with us.
ஒவ்வொரு நாள் நம்ம கிட்ட பேசுறாரு இல்லையா?
Every day is talking with us.
ஒருவேளை வீட்டுல சில பேர் பேசின வார்த்தை போர் அடிச்சிருக்கலாம்.
If you bored with someone talked to you,
எப்ப பார்த்தாலும் கணவர் தொல்லையா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கலாம்.
every time husband is talking too much,
இல்ல மனைவியை பார்த்து சொல்லியிருக்கலாம்.
if he told to the wife,
நண்பர்களை பார்த்து சொல்லியிருக்கலாம்.
he's told to the friends,
ஆனா தேவனுடைய வார்த்தை மட்டும் அப்படி இல்லை.
but Jesus' words not like that.
எத்தனை ஊழியக்கார் பேசினாலும் நம்முடைய செவிகள் திறந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.
How many preachers are talking, our ears are opened only.
அதனால்தான் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
That's why God is blessing you.
அதனால்தான் கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
That's why God is loving you more.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை உங்கள் வாழ்வை மேன்மைப்படுத்துகிறது அல்லவா?
My beloved children, the words from the God, it will make you perfect.
இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு என்ன நன்மை பெற்றீர்கள் எங்களுக்கு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம்.
Could you please tell me what you get through this ministry?
பரிசுத்தமான வேதாங்கம் சொல்லுகிறது,
The Bible says
யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் சகோதரரே, அதிக ஆக்கினையை அடைவோம் என்று அறிந்து உங்களில் அநேகர் போதகராகாதிருப்பீர்களாக.
in James 3 verse 1, it's telling, not many of you should become teachers, my fellow believers, because you know that we who teach will be judged more strictly.
இன்னைக்கு அநேக பேருடைய வாழ்க்கையில்
In the life of many peoples,
எப்படியாவது ஒரு சபையை வைத்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
they want to create the church.
அழைப்பு தெரியவில்லை.
They don't know the coming.
கர்த்தர் எதற்காக அழைத்தார் என்று புரிந்து கொள்ள முடியல.
They don't know why God has allowed,
ஆனால் சபை வைக்க ஆயத்தமாக இருக்கிறார்.
but they are ready to make a church.
சபையுடைய அழைப்பு மிகவும் பெருசு.
Calling is very important.
ஏன்னா பல குடும்பங்களை ஒன்றாக இணைக்கப்பட்டது ஒரு சபை.
Because the church makes the family together.
ஏதோ நண்பரை பார்த்து விட்டு வருவதை போல் அல்ல,
This is not like to see the friends.
ஏதோ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு வருவதை போல் அல்ல.
This is not like to take the lunch in the hotel.
இது பல குடும்பங்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது.
This is a place people gather.
அத்தனை பிள்ளைகளுடைய உணர்வை அறியக்கூடிய பாத்திரமாக நாம் மாற வேண்டும்.
This is the children's how they feeling, that we will feel that in the church.
அதனால்தான் தேவன் ஊழியத்தை தனித்துவமாக பிரித்து வைத்திருக்கிறார்.
That's only God separated the ministry,
தீர்க்கதரிசிகள், சுவிசேஷ ஊழியர்கள்,
preachers. That's why God makes the ministry.
அநேகர் போதகராக வைத்திருக்கிறார்,
That's why God makes the preachers.
அநேகரை தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிறார்.
That's why God makes prophets.
இப்படிப்பட்ட ஊழியங்கள் வேதத்தில் குறிப்பிட்டிருக்கு.
This kind of ministries is in the Bible.
அதனால என் அன்பான ஊழியர்களே,
That's why the beloved children,
நமக்கு என்ன அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி பாருங்கள்.
we should have to think what God has called.
நானும் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன்.
I am also doing the God ministry.
என் ஆரம்ப காலத்தில் கர்த்தர் கொடுத்த ஊழியங்கள் வேறு விதம்.
From the beginning, I was very different.
அதுக்கப்புறம் தேவன் சபை சார்ந்த ஒரு ஊழியத்தை கொடுத்தார்.
After that, God given a ministry like the church.
அந்த சபையுடைய ஊழியங்கள் மிகவும் கடினமாக மாறியது.
It was very difficult.
ஒவ்வொரு பிள்ளைகளை சந்திக்கும் போது ஒரு வித்தியாசமான அனுபவம் இருந்தது.
I felt when I'm seeing the children in differently.
விடுதலைக்காக நம்மை அழைத்த தேவன்
For the deliverance, God called.
நம்மை இப்பொழுது சபை ஊழியத்தை கையில கொடுத்திருக்கிறார்.
God has given ministry in the hand.
இதற்கு நான் தகுதி உள்ளவனா என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்ட நாட்கள் உண்டு.
I asked the God, I am the perfect to lead the ministry.
அப்பொழுது தேவன் இந்த ஊழியம் உன்னுடைய ஊழியம்தான்,
God has told me that this ministry is towards to you.
விடுதலை ஊழியம் உன்னுடையது.
This is to you.
அநேக இடங்களில் என் வார்த்தையை சொல்லக்கூடிய ஊழியத்தையும் வைத்திருக்கிறேன்.
This is the church. I'm using my words.
இப்படி தேவன் தனித்துவமாக பிரித்தெடுத்தார்.
That's why God has separately given the blessings.
இதோ பல ஆண்டுகளமாக சபை நிரூபித்து ஊழியங்கள் செய்து கொண்டிருக்கிறேன்.
Many years I'm doing this ministry.
அப்ப சபை ஊழியம் என்பது மிகவும் கடினமானது.
This is very difficult to lead the ministry.
ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை புரிந்து கொள்வது ரொம்ப கடினம்.
It's difficult to understand each and everybody feelings.
ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை வித்தியாசமாக கொடுக்கணும்.
Every day I have to give the different words in the church.
சுவிசேஷ ஊழியம் அப்படி அல்ல.
Missionaries is not like that.
அது இன்றைக்கு இங்க இந்த வார்த்தை இங்கு கொடுத்தேன்னா,
If I give the words today,
இதே வார்த்தை இன்னொரு இடத்துல என்னால் கொடுக்க முடியும்.
I cannot give the same word in the different place.
ஆனா சபை அப்படி அல்ல.
But church is not like that.
ஒவ்வொரு நாளும் வார்த்தைகளை புதுசாக கொடுக்கணும்.
Every day I have to give the new words.
அப்பொழுது தேவனிடத்தில் சமூகத்தில் நிறைய நேரம் காத்திருக்க வேண்டும்.
I have to wait to the God.
அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள் சபை ஊழியமாக மாறுகிறது.
It will change like that.
ஒருவேளை ஊழியத்தை நன்கு அறிந்தவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால்,
If you feel the ministry,
நம்முடைய அழைப்பை முதலாவது உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
we have to important to get the callings.
அதுக்கப்புறம் ஊழியம் செய்ய ஆரம்பிங்க.
Then you have to do the ministry.
கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.
God with you.
Amen.
Amen.